நீங்கள் ரெண்டு மூணு நாளாக லீவு.
ஆமாம்.
வழக்கமாக ஏலியனும் மூப்பரும் தான் லீவ் எடுப்பாங்க.
ம்.
நீங்கள் எங்கேயோ பெரிய லாங் டிரைவ்னா போயிட்டு வந்திருக்கீங்க.
ம்.
சென்னையில் நிறைய அசம்பாவித சம்பவங்கள் நடந்திருக்கு.
ஆமாம், பார்த்தேன், பேப்பரில் பார்த்தேன்.
ம்.
அவர் வந்து பொதுவாக ஒரு படுகொலைங்கிறது வந்து ஒரு துன்பகரமான ஒரு விஷயந்தான் அது. அவங்க சார்ந்தோருக்கு வந்து இதுவான விஷயம் தான்.
இல்லை, அவர் பாவம் ரொம்ப சின்ன பொண்ணு, ஒரு வயசு பொண்ணோ ரெண்டு வயசு பொண்ணோ.
ஒன்றரை வயசு குழந்தை அது. இப்போ மார்ச் மாதம் தான் வந்து அவர் குழந்தை கூட பர்த்டே கூட கொண்டாடி இருக்கிறாரு.
ம். ம்.
அது இதுவான விஷயந்தான். பட் அதுக்கு எதிர்வினைகள் இருக்குல்ல, அவருடைய ஆதரவாளர்களுடைய எதிர்வினைங்கிறது.
ஆதரவாளர்களோட எதிர்வினை இல்லைங்க, ஆதரவாளரோட ஒரு எதிர்வினை.
ம்.
அந்த இதுலேயே ஒருத்தர் சொல்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவரை வந்து சுரேஷ் தான் போட்டா அப்படி, ஏற்கனவே முன்விரோதம் இருந்தது, கூட இருந்தவங்களே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆற்காடு சுரேஷ்ன்றாங்கப்பா, அவர் தம்பி பாலா பணியா போல.
ம். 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 ம்.
இவங்கெல்லாம் கூட வந்து ஒருத்தர் நம்பணும், அவன் தான் ரூட் எடுத்துக்கிறான், ரூட் எடுத்து சாவடிச்சிடுறான்.
ம். ஆ. கூட இருந்த ஒரு ஆளேவா?
கூட வந்து பக்கத்து ஊருக்காரன் எல்லாம் வரும், எல்லாம் எங்கள் சமுதாயக்காரன் தான்.
ஆ, ஓகே.
அவர் கூட அவங்க அண்ணன் வந்து தடுக்க போய் விழுந்திருக்காரு.
ம். ம்.
ஏன்னா நான் நான் எதிர்த்தாப்படி வரேன், வெட்டினவங்களை தடு யாருன்னு பார்க்கறதுக்கு என்ன ஒரு வெட்டி வெட்டிட்டு போயிட்டாங்க, வெட்டிட்டாங்கன்றாரு.
வெட்டிட்டாங்கன்றாங்க.
இவங்க இருந்துட்டு இங்கே அரெஸ்ட் ஆனவங்க வந்து வேற வேற ஆட்கள்.
ம். ஒன்று, இது அரசியல் படுகொலை கிடையாது.
ம்.
அரசியல் படுகொலை கிடையாது. அரசியல் படுகொலை என்பது வந்து அரசியல் மோதல்களுக்காக, அரசியல் கருத்து மோதல்களுக்காக, எதிர் எதிர் நிலையில் நிற்கிறவங்களுக்காக நடக்கக்கூடியது அரசியல் படுகொலை.
ம். அரசியல் கருத்து மோதல், அரசியல் கருத்து மோதலுக்காக நடந்த கொலைகள்லாம் வந்து காங்கிரஸ் காலத்தோட முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
தூத்துக்குடியில சாமின்னு ஒருத்தரை கொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் பெருசா வந்து இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரனை போடுறதெல்லாம்.
ம். ம். அது மாதிரி அரசியல் படுகொலை இதாக இதை பார்க்க முடியாது. அடுத்து வந்து சாதிய ரீதியான படுகொலையாகவும் இதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது இதை.
ம். ம்.
ஏன்னா வந்து இவர் இந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால எதிர் சாதியினர் வெட்டி கொன்றார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே இதை சுற்றி தான் இருக்குது.
ம்.
ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கே இந்த நிலையா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ன நிலையில் இருக்கிறது, இதுக்காக திராவிட மாடல் என்பதற்காக வெட்கப்பட வேண்டும், இன்னும் என்னென்னவோ தகாத வார்த்தைகள் எல்லாம் கூட பேசுகிறாங்க.
ம். ம். ஏன் இல்லை, இந்த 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 சண்டை எப்படி ஆரம்பிச்சதுன்னா, பேர் சொல்ல விரும்பலை.
ம். ம். இல்லை, பேரை கூட சொல்லுங்கள், ரஞ்சித் பேரை கூட சொல்லுங்கள், இயக்குனர் பா ரஞ்சித் பேர் கூட நேரடியாக சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரஞ்சித் ரஞ்சித் தான் க இல்லை இல்லை ரஞ்சித் கடைசியாக தான் வந்து இந்த அவதூறு அவதூறு சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் இறந்த ஒரு பத்து நிமிஷத்துலேயோ பதினஞ்சு நிமிஷத்துலேயோ வந்து இது திமுக செய்த படுகொலை, நீ வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு கூட சொல்லு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். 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 அப்புறமா வந்து பொது சமூகத்துக்கு இதை பற்றின எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது.
ஆ
பொது சமூகம்னு உங்க யாரை மென்ஷன் பண்ணுறாங்க?
நான் தலித் செய்ய.
ஏங்க, தலித்துவம் சமூகம் தானே, அப்புறம் பொது சமூகம் வேற தனி சமூகம் வேறன்னு ஒன்று இருக்கா?
ம். ம்.
இவங்க எதுக்காக இப்படி ஒரு பிரிவினையை வந்து ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த ஒரு சூழலில் இது மாதிரியான ஒரு பிரிவினையெல்லாம் எதுக்காக உருவாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இதுவாக இருக்குது. இப்போது இவர் ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலை செய்யப்பட்டதுமே அதற்காக வந்து இரங்கல் தெரிவித்தவங்க அனைத்து கட்சியினரும் அனைத்து சாதியினருமா இருக்காங்க.
ம்
குறிப்பாக பார்க்க போனால் ஆம்ஸ்ட்ராங் வந்து இந்த தலித் தலைவர்களை கொஞ்சம் வேறுபட்டவராக இருக்கிறாரு, அதையே நம்ம பார்க்கணும்.
ம் ம்
அவர் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுடைய தலைவராக வந்து டாக்டர் ராமதாஸை பார்க்குறாரு.
ம்
வேற எந்த தலித் தலைவரும் வந்து ராமதாஸ் பெயரை உச்சரிக்கவே தயங்கக்கூடிய ஒரு நிலையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான மிக நல்ல தலைவர்னு சொல்லிட்டு அவர் வந்து ராமதாஸை சுட்டி காமிக்கிறாரு.
அதாவதுண்ணே,
அவருக்கு திராவிட ஒவ்வாமை இருந்திருக்கு. இத்தனைக்கும் அவர் ஒரு தீக்க குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தவர்னு சொல்கிறாங்க.
ம்
அவருக்கு மாணவ பருவத்தில் வந்து காங்கிரஸ் இயக்கத்தின் மீது ஒரு ஆர்வம்லாம் இருந்திருக்குன்னுலாம் சொல்கிறாங்க.
இறந்துட்டாரு அவர்.
எதேச்சையாக உள்ளே வந்திருக்காருங்க, அரசியலுக்கு வந்திருக்காருங்க.
ம் ம்
அவருடைய பகுதி மக்களுக்காக அவர் வந்து போராடி வந்திருக்கிறாரு. அவர் ஒரு தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் நினைக்கிறேன், மாநகராட்சி தேர்தலில் அவர் கவுன்சிலராக வந்திருக்காரு. அதை பற்றின எல்லா செய்தித்தாள்கள்லையும் அதை பற்றிலாம் போட்டிருக்காங்க. சுயேட்சை கவுன்சிலராக வந்திருக்காரு. அப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தாரா, ரெண்டாயிரத்தி ஆறில் சுயேட்சை கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் அவர் பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்ந்து உடனடியாக மாநில தலைவர் ஆக்கிட்டாங்க. புதுசாக வந்த ஒரு ஆளை மாநில தலைவர் ஆக்குறாங்கன்னா அந்த கட்சி இங்கே வந்து இல்லாமையே இருந்திருக்கு, புதுசாக இவர் தான் போய் சேர்ந்துருக்கிறாரு, அதனால டைரக்டாக தலைவர் ஆக்கிட்டாங்க.
அல்ல, அவரு அவர் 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 லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஜெயிச்சது யானை லோகோவோட, அதானே பிஎஸ்பியோட லோகோ.
ஆ ஓகே, ஆமாம்,
அது இங்க சுயேட்சையா இருக்கனால அந்த லோகோல ஜெயிச்சனால அவருக்கு வந்து இன்டேக் பண்றாங்க.
ம் வந்துட்டார்.
அதுக்கு முன்னாடியே வந்து செல்வ பெருந்தகை வந்து அந்த கட்சியோட தலைவர்.
ம் பகுஜன் சமாஜுக்கு ஓகே.
ஆமா, பிஎஸ்பியோட தலைவர்.
அவர் பிஎஸ்பியில் இருந்தால் ம்
விசிகால, ஆமா பிஎஸ்பிலேருந்து வந்தார். ஆஹா, விசிகா bjp காங்கிரஸ் அப்படிதான் செல்வ பெருந்தகை போறார்.
ஓ அப்படிதான் வர்றாரு. ம்
இப்போ என்னன்னா அவர் இறந்துட்டாரு, அவரை பத்தி சொல்றதுக்கும்
நம்ம ஒன்றும் பேச வேண்டியதில்லை. இல்லை, இவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை.
ம்
அவருக்கு வந்து பெரம்பூரில் வந்து அவர் கேட்ட இடத்துல நினைவிடம் அமைக்க, அவரை வந்து அங்கே புதைக்கிறதுக்கு அங்கே நினைவிடம் அமைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்கணும்.
ம்
அதெல்லாம் கொடுக்க மனம் இல்லாத இவருடைய வார்த்தையில் வந்து ஒன்று இருக்குது, திமுக அரசு வஞ்சித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் சொல்கிறாரு.
ம் இல்லை, வஞ்சி ரஞ்சித் சொல்ற ரஞ்சித் சொல்ற நிறைய பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து எதிர்வினை நேத்தே சொல்லியாச்சு.
இல்லை, அப்ப நீ அவ்வளவு அவ்வளவு பெரிய ஆளுமைலாம் சொன்னால் அதுக்கு எதிராக பேசக்கூடிய விஷயங்களும் இந்த தரப்புல இருந்திருக்கும்.
இல்ல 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 ம் அண்ணா ஈ ம்
உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவரும் போட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு மாநில சட்டமன்ற தேர்தல் ஆம்ஸ்ட்ராங் போட்டிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு.
ம்
எங்கே போட்டிட்டு இருக்காரு?
கொளத்தூர்ல
கொளத்தூர் தொகுதியில் போட்டிட்டு இருக்காரு. அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாக்குகள் எவ்வளோ? நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
நான் அதனால ம்
ஒட்டுமொத்தமாக அந்த தொகுதியில் பதிவான வாக்குகளை ரெண்டு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார்.
ம்
நம்ம டெபாசிட் வாங்கினியா வாங்கலையாங்கிறதுல கூட வேற கேள்வி. அண்ணாமலையை பார்த்து நம்ம கேட்குறோம், சீமானை பார்த்து கேட்குறோம், அதில் வேற கேள்வி. இவர் வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் வெறும் ரெண்டு சதவீத வாக்குகள்.
இல்லை, நம்ம நம்ம ச
நீ வந்து இவரை வந்து ஒரு தமிழ்நாட்டின் முக்கியமான ஒரு தலைவர்களுடைய வரிசையில கொண்டு வந்து வைக்கிறேன்னா அதுக்கான தரவுகள் உன் பக்கம் இருக்கணும்.
இல்லை இல்லை, நம்ம இந்த சேனல்ல நிறைய பேர்த்த பாராட்டியிருக்கோம், திட்டிருக்கோம்.
இல்லை, நம்ம அவரை வந்து இதுவாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பேசினதில்லை,
இல்லை இல்லை, ஒரு ஒரு நாளும் அவரை பற்றி பேசினது இல்லை. மாயாவதியை பேச பற்றி கூட வந்து நம்ம சேனலில் அந்த அம்மா அங்கே ஸ்பாய்லர் பாலிடிக்ஸ் பண்ணுது, அதை கூட நம்ம விட்டுட்டோம்.
பேசியிருக்கோம்.
நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எஸ்பி பிஎஸ்பி வந்து அன்நேச்சுரல் அலையன்ஸு, சேர்ந்தாலும் வந்து அது பிஜேபிக்கோ இல்லை ஆப்போசிட்ல எவன் நிற்கிறானோ அவன் தான் போவோம். அந்த அம்மாவை வந்து நீ எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணாத நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி எஸ்பி காங்கிரஸ் அலையன்ஸ் வந்து ஒர்க் பண்ணணும். இது நம்ம அவரை வந்து ஒரு நாள் இது பண்ணக்கூடாது. அவர் நம்மளை மட்டும் திட்டலையே, தி அதி அதிமுக திட்டுறாரு, திமுக திட்டுறாரு, நாம் தமிழர் கட்சியை திட்டுறாரு, அப்புறம் என்ன இவன் பிஜேபியுமே வந்து திட்டு, விசிகேவையும் திட்டிருக்காரு.
ஆ எல்லாரும் இப்போ ஒட்டுமொத்தமாக அதிமுக எல்லாரும் தான் திட்டுறாரு. விசிகேவையும் திட்டியிருக்காரு, விசிகேவை திட்டியிருக்கிறாரு, புரட்சி பாரதியை திட்டியிருக்காரு.
ஆவா
ரெண்டையும் அவர் ஒரே அடுக்கில் பார்க்குறாரு. ஒரு கட்சி வந்து ஸ்டாலினை முதல்வராக்குவதற்காக பத்து லட்சம் பேரை திரட்டி மாநாடு நடத்துகிறது.
ம் ம் அவர் ஆக்சுவலாக முன்னாடி புரட்சி பாரத்தில் இருந்தார்.
இன்னொரு கட்சி வந்து எடப்பாடியை முதல்வராக்குவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருந்தால் எப்படி? ஒரு தலித்தை முதல்வராக்குவதற்காக தலித் கட்சிகளே பாடுபடவில்லை என்றால் எப்படி? இப்படிலாம் பேசியிருக்கிறார் அவர்.
அது அது அவரை பொறுத்த வரையும் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாயிண்ட் ஆஃப் வியூ அதை நம்ம இக்னோர் பண்ணலாம், எதுவும் பண்ணலாம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப்
இன்னும் இன்னொன்று, அவர் வந்து ஏற்கனவே புரட்சி பாரத்தில் இருந்தவர், அதெல்லாம் விடுங்க. இப்போ ரஞ்சித் சொல்கிற குற்றச்சாட்டுகள்னு இருக்குல்ல, அதாவது வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாரு.
ம்
சரி, ஓகே, சட்டம் ஒழுங்கு சரி,
இல்லை, இது மாதிரி ஒரு படுகொலை நடைபெறும்போது அது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வர்றது இயல்புதான்.
ஆமாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா ஒரு இடத்துல கொலை நடக்குது, அந்த இடத்துல இருக்க ஒரு காவல்துறை வந்து முன்கூட்டியே அதை தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பேப்பரில் பார்த்தப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு தடவை இன்டிமேட் பண்ணோம்.
இவருக்கு தகவலே சொல்லியிருக்காங்க காவல்துறையினர்.
ஆமாம், கால் பண்ணி கேட்டோம், உங்ககிட்ட அந்த பாலுன்றவர் வந்து மிரட்டினாரா அப்படின்றப்ப இவ ஃபோன் ஃபோன் பண்ணி மிர ஆமாம் ஃபோன் மிரட்டியிருக்காரா, அதாவது இந்த ஆற்காடு சுரேஷோட தம்பி மிரட்டியிருக்காரான்னு கேட்டப்போ இல்லை இல்லை என்ன நிழல கூட தொட இல்லை, அவருக்கு அந்த ஃபிசிக் இருக்குது, அவர்
இவரை ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காரு இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர். அவரால் தொட முடியாதுன்னு அவர் பிசிக்கு இருக்க அவர் முறையாக தற்காப்பு கலைகளை பயின்றவர் அவர், அது எல்லாமே சொல்கிறாங்க.
பாக்ஸர் பாக்ஸர்ன்றாங்க, அதனால அவர் அந்த தைரியத்தில் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ம்
இப்போ இது இருக்கு. அடுத்தது வந்து இந்த ஊடக ஓவைசியாக இருக்கிற இந்த அவன் பேர் என்ன, ஷபீர் ஷபீர் ஷ ஒரு நியூஸ் ஜேர்னலிஸ்ட் ஒன்று ரஞ்சித் சொன்னதை அப்படியே போட்டிருக்கணும்.
ம் ம் இல்லை, திமுகவுக்கு எதிராக எது நடந்தாலும் அதை வந்து ஒரு பெரிய குற்றமாக ஒரு இதுவாக, அதாவது சாதாரணமாக ஒரு விஷயம் நடந்தாலே அதை திமுகவுக்கு எதிராக மாற்றுறது, இதுலலாம் இந்த ஊடக ஓஐசி கும்பல் வந்து ஈடுபட்டிருக்கிறது வந்து நமக்கு தெளிவாகவே தெரியும்.
ம் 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 ம்
இன்னைக்கு நேற்று இல்லை, இதை பல வருட காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் ஒன்று. நீ என்ன பண்ணியிருக்கணும், ரஞ்சித் சொன்னதை அப்படியே நீ வந்து சொல்லியிருக்கணும்.
ம்
இல்லை நீ ரஞ்சித் சொன்னது ப்ளஸ் உன்னோட இன்ஃபரன்ஸ்.
ம்
ரஞ்சித் என்ன சொல்கிறாரு, நீ வந்து எங்களுக்கு பெரம்பூரில் இடம் கொடுக்கலன்னு. ஆனால் நடந்தது என்ன, கோ கோர்ட்டில் நடந்தது என்ன, அந்த இடம் எல் ஷேப்பில் இருக்குது, ரொம்ப குறுகிய பாதையாக இருக்குது, அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் ரெண்டாயிரம் சதுரடியில் ஒரு இடம் தரோம். மூணு இடம் பார்த்து வச்சுருக்கோம், அதில் ஒன்று வந்து ரெண்டாயிரம் சதுரடி, இது ஒன்று. இது வந்து அவங்க பெரம்பூர்லேயே வந்து இது வச்சுக்கலான்னு.
ம்
அதுக்கு இவனோட இன்ஃபரன்ஸு.
ஆனால் வந்து திமுக தலை திமுக வந்து டிஎம்டிகேக்கு தலைவர் இறந்தபோது விஜயகாந்த் இறந்தவன்.
ஏங்க இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கே நமக்கு வந்து வெ- வெறுப்பாக இருக்குங்க.
ம்
அதாவது கலைஞர், விஜயகாந்த் அவங்கெல்லாம் ஒன்றா, ஆம்ஸ்ட்ராங் ஒன்றான்னு சொல்லிட்டுலாம் வந்து கேள்வி கேட்பாங்க.
ம் இல்லை வாட் எவர்.
அதுக்கெல்லாம் நீ வந்து பதில் சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது.
இப்போ
இல்லை, கலைஞருக்கே கூட கோர்ட்டுக்கு போய் தான் இடம் வாங்கினாங்கன்னு வச்சுங்க,
இல்லை தேமுதிக அளவுல பிஎஸ்பி ஆபீஸ் இருந்தா உள்ள போய் வச்சிருக்க யார் என்ன சொல்ல போறா?
பிரச்சனை கிடையாது. தேமுதிக தலைவர் வந்து புதைச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி வந்து குடியிருப்பு பகுதிகள் கிடையாது.
ம் ம் ஒரு விசாலமான இடம். ம்
குடியிருப்பு பகுதிகள் கிடையாது. ஒரு குடியிருப்புக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்றப்ப நீங்கள் புத்த மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், உங்களுக்கு சில நம்பிக்கைகள் இருக்கலாம்.
ம்
ஆனாலும் கூட இன்னமும் கூட சுடுகாட்டை தாண்டி போகிறப்போ வாகன ஓட்டிகள் அச்சப்படுறது, இது எல்லாமே சென்னை மாநகரத்திலே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
ஒரு ஒரு மூட நம்பிக்கை தான் அது. இருந்தாலும் அந்த மூட நம்பிக்கை கொண்டவர்களும் ஓட்டு போடுறாங்க, அவங்களும் ஜனநாயகத்துடைய அங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாரையும் சமமாக கருதுது.
இல்லை அது அது அதுக்காக அதுக்காக மட்டும் சொல்லலை.
ம்
ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதான் ஹத்ராஸில் வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, ஆ ஒரு ஸ்டாம்பேட் நடந்தது.
ஆமாம், அது குறுகிய இடம்ங்கிறதுனால.
இப்போ நீங்கள் அவரோட பிறந்த நாளோ நினைவு நாளோ அவருக்குன்னு தொண்டர்கள் இருக்காங்க, ஊர்லேருந்தோ இல்லையோ ஒரு பத்தாயிரம் பேர் கூடுற மாதிரி இருந்தால் அந்த இடத்துக்குள்ளே போயிட்டு வர முடியுமா?
எங்கள் பீச்சில் மூணு சமாதி இருக்குது.
ம்
அங்கேயே அந்த நினைவு நாள், அது மாதிரி முக்கியமான நாட்களுக்கு வந்து டிராஃபிக் ஜாம் ஆகுது.
ஆமாம்.
அன்னைக்கு வந்து டிராஃபிக்கில் நிற்கிறவன் வந்து சம்மந்தப்பட்ட கட்சியை அதிமுக திமுக ரெண்டு கட்சியை வந்து கரிச்சு கொட்டுறான். இது எல்லாத்தையும் நீயே வீடியோ போயிட்டு எடுத்துகிட்டு வந்து போடுற.
ம் ம்
இந்த ஊடகக்காரங்களை தான் கேட்குறேன் நான், நீயே வீடியோ போயிட்டு எடுத்துகிட்டு வந்து போடுற. கோயம்பேடுல வந்து டிராஃபிக் நெரிசல் ஆகுது, விஜயகாந்தோடைய இதில் வந்து நிறைய பேர் மத்தியானம் அவரை வந்து அவருடைய சமாதியை பார்க்க வராங்க, நெரிசல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதையும் நீயே எடுத்துகிட்டு வந்து போடுற. இது எல்லாத்தையுமே வந்து அரசையும் குறை சொல்கிற. இப்போ வந்து பெரம்பூரில் ஏன்டா சின்ன இடத்துல இடம் கொடுக்கலன்னு நீ ஏன் வந்து கேட்குறேன்னா இந்த ஊடகங்களை நம்ம என்னன்னு சொல்கிறது?
இல்லைங்க, குறை குறை சொல்லாங்க. குறை சொல்கிறதுக்கான ஏ குறையே இல்லாத ஆட்சியாக நான் எந்த ஆட்சியும் நடக்க முடியுமா?
ம்
யாராலையும் முடியாது. இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு தடுப்பு இருந்து அங்கே
ம் ஆமாம், காசி தேட்ரு இதில்
காசி தேட்டர்கிட்ட ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனிங்காக தடுப்பு இருந்து அதை மீறி போய் கீழே விழுந்தான்.
எகிரி குதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான், தாண்டத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கான்.
அதை ஆமாம், கீழே விழுந்துட்டான். அதை வந்து ஒருத்தன் போட்டுட்டான், ஒருத்தன் ஜேர்னலிஸ்ட்டுங்கிறவன் போட்டுட்டான்.
ம்
இவங்க எல்லாம் மிரட்டி அவனை டெலீட் பண்ண வச்சு இதுதான் திராவிட மாடலா, சரியாக கட்டவில்லை, சரியாக மூடவில்லை அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்க கவர்மெண்ட்டு, இவங்க
ம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கே கே நகரே மூழ்கிச்சு.
ம்
கே கே நகரில் ஒரு ஃப்ளோர் அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க
ஆமாம், ஜலடியான் பேட் ஜ ஜலடியான் பேட்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரையும் தண்ணி.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அதுக்காக தானே வந்து அங்கே வந்து அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம், அந்த தண்ணியெல்லாம் வந்து வெள்ள காலத்தில் தேங்கக்கூடாது, அது எல்லாம் போய் அடையாறு ஆற்றில் கலக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் கட்டுறாங்க.
ம் ம்
நீ கம்பி வைக்காம ரோட்டை தோண்டாமல் ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டத்தை எப்படி வந்து பூமியை குடஞ்சி போய் உருவாக்குவியா, யாருக்கும் பாதிப்பு இல்லாமல்?
பூமி பூமியை குடஞ்சி போய் உரு உருவாக்குனா அப்புறம் பக்கத்தில் உள்ள பில்டிங் எல்லாம் விழுவும்.
ஆ
அது ஒன்று. அடுத்து வந்து ரொம்ப அநியாயம், இந்த பெருமழை பெஞ்சதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பிணவரையில் இருக்கிறவன் வந்து காசு கேட்டான்னு பொய்ய சொல்லி அவன் வேலையை காலி பண்ணி விட்டான்.
ஆமாம். ம் ஒரு இப்போ ஒரு குழந்தை. ஆமாம்.
ஆ
ஒரு பிறந்த குழந்தை.
ஆ அவனே வந்து குழந்தைங்க நீங்களே வச்சுக்கோ, அவன் அந்த அப்பனே வந்து சொல்கிறான் குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்கன்னு. பாக்ஸுக்குள்ளே நல்லா துணி வச்சு கட்டி தான் வந்து கொடுக்குறாங்க. ஆ அதை இவன் பொய் பரப்புனான்.
ம்
இவனுக்குன்னா கொஞ்சம் கூட ஒரு கில்ட்டே இல்லைங்க. எங்கே இழவுளும் இந்த கவுண்டமணி வந்து ஒரு பணம் எரிக்கிற கேரக்டர் இருக்கும் தெரியுமா, அதுதான் அந்த ஊடகவியலாளர்கள்.
ம் ஒட்டுமொத்தமாக இந்த ஊடக வாய்ஸுகளோட ரோலுங்கிறது அதுவாக தான் இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலையும் அந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க.
ம்
இவங்களுடைய தாக்கத்தால் ஒரு ஊக்கம் பெற்று ரஞ்சித் போன்றவர்கள் வந்து தேவையில்லாமல் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ம் இல்லை, ரஞ்சித்துக்கு வந்து படிக்க மற்ற இதை என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு நேரம் இருக்குமோ?
இல்லை, எனக்கு வந்து இப்போ பார்க்குறப்ப வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இதை செய்தார், அதை செய்தார், அவருடன் நெருக்கமாக இருந்தது, அப்படிலாம் இருந்திருந்தா எதுக்கு வந்து இவ்வளவு நாளாக அவருடன் இருந்த ஒரு நட்பை, ஒரு உறவை நீங்கள்லாம் வந்து வெளியில் வந்து பெருமையாக சொல்லிக்காமல் இருந்தீங்க?
ம் ம் இல்லை இல்லை அவர் சொல்லியிருக்காரு.
ஒரு சாதாரண ஒரு நடிகரை வந்து ரோட்டில் பார்க்குறப்ப கூட செல்ஃபி எடுத்துகிட்டு போட்டு இந்த நடிகருடன் நான், கருடன் படத்தில் இந்த துக்கடா வேடத்தில் நடித்த நடிகருடன் நான் அப்படின்னு போட்டுக்கொள்ளக்கூடிய இதே சமூக ஊடகதள பிரபலங்கள் எல்லாமே கூட ஆம்ஸ்ட்ராங்குடன் நீங்கள் இவ்வளவு நாள் நட்பாக இருந்திருக்கீங்க, அவர் உங்களுக்கு வந்து சொந்த சகோதரனை போல இருந்திருக்கிறாரு, உங்களை எல்லாம் ஆதரிச்சிருக்கிறாரு, அவருடன் நட்பை ஏன் வந்து ரகசியமாக வச்சுருந்தீங்க?
ம் இல்லை, ரஞ்சித் போட்டிருக்காருன்னா ரஞ்சித் அதுக்கு முன்னாடி நிறைய மேடைகளில் போய் பேசியிருக்காரு, சமூக வலைதளத்துலேயும் வந்து பிறந்தநாள் வாழ்த்து மற்ற வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறார்.
பேசியிருக்காரு.
இவங்க எல்லாம் வந்து திடீர்னு இதுதான் சான்ஸ், அந்த ஹைனா இருக்கும் தெரியுமா, அது மாதிரி இதுதான் சான்ஸ் திமுக திட்டுறதுக்கு.
ம் அது மாதிரி
ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போய் சிஎம் வந்து
இல்லை, திமுக திட்டுறதுக்காக நீ வந்து ஒரு கொலையை, ஒரு இழவை நீ வந்து பயன்படுத்திக்கிறேன்னா உன்னுடைய இப்போ முதல்ல உன்னுடைய மூளை வந்து அழுகி போயிருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ஆ ம் ம்
நாம் இதில் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுக்கு வந்து ஏன் வந்து முதலமைச்சர் போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நீல சங்கின்னு தன் பேருக்கு முன்னாடி போட்டுப்பாங்களே அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்மணி ஒருத்தவங்க இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க அந்த பெண்மணி.
ம் ம்
அந்த பெண்மணி வந்து எதையோ ஒன்று போட்டிருக்காங்க. ஏதோ இன்றைக்கி போய் சிஎம் போய் பார்த்துட்டு வந்துட்டார், இப்போ எங்கே போக போகிற, இப்போ என்ன மூஞ்சி எங்கே போய் வச்சுக்க போகிற கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதே மாதிரி admk கிட்ட admk க்கு ப்ரமோஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறவங்க வந்து இதெல்லாம் எடுத்து போடுறது, இதுதான் திராவிட மாடல்.
இல்லை இல்லை
இவன் edapadi கேட்குறாப்புல, அறிவு கிடையாது, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியான்னு கேட்குறாப்புல. ஏண்டா உன் கட்சி பேரில் திராவிடம் இருக்குது, நீ கேட்கலாமா அந்த கேள்வியை?
இல்லைங்க, அந்த அந்த அம்மா சொல்லியிருக்குல்ல edapadi இல்லை இல்லை எட எடப்பாடி
இல்லை கட்சி பேரை மாற்றிட்டு வா. ஆ அனைத்து இந்திய கொங்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய கவுண்டர் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பேரை மாத்திட்டு வா, இதுதான் திராவிட மாடலான்னு கேட்கிறாரு அவரு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா?
அதாவது ஒரு தந் தந்தி டிவிலையும் புதிய தலைமுறையிலையும் ஒரு ஃபேக் நியூஸ் போடுறாங்க.
திராவிட மாடல் ஆட்சியில் இப்படிதான். அதே மாதிரி வந்து விடியா திமுக விடியா திமுகன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த நியூஸ் ஜேன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் வந்து இப்படி தான் பிராண்ட் பண்ணுறானுங்க விடியா திமுக.
ம் ம்
மக்கள் யாரும் அது மாதிரி வந்து சொல்லிக்கிறதுல இந்த காயினிங்க வந்து ஏற்றுக்கிறதுல, அதில் வந்து ஒரு இதே இல்லை, ஒரு கவர்ச்சி இல்லை.
இல்லை, அது அது அதுக்கு கீழேயும் வந்து திட்டுறாங்க விடியா திமு.
இல்லை வேற எவனாவது வந்து அதிமுகவை வந்து விடியாவுக்கு முன்னாடி தே போட்டு தேசிய விடியா அதிமுக அப்படின்னு எவனாவது வந்து காயின் பண்ணாலும் சும்மா இருப்பியா நீ?
ஆ ம் ம் ம்
விடியாவுக்கு முன்னாடி தே போட்டு அதிமுக சொன்னா நல்லா இருக்குமா?
ம்
அது உன்னுடைய தலைவர் தலைவிகளுக்கெல்லாம் பெருமை கொடுக்குமா?
இல்லை, அது edappadi palanisamy ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்காரு. பத்து தோல்வி பதினோரு தோல்வியை மறைக்கணுன்றதுக்காக ஃபேக் நியூஸில் வரதெல்லாம் எடுத்து போடுறாரு.
ம்
நேற்று செங்கல்பட்டில் வந்து ஒரு குழந்தைய வந்து கடத்திட்டு போனதா, அது ஒன்றும் இல்லை, டிவோர்ஸ் ஆனவங்க செப்பரேட் ஆனவங்க ஒரு குழந்தைய வந்து அப்பா அம்மா வந்து கூட்டு போயிருக்காங்க.
ம் ம்
இவன் வந்துட்டு போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அதையும் வந்து நியூஸ் உடனே
உடனே இதுதான் சட்ட ஒழுங்குடைய இதுவான்னு சொல்லிட்டு உன்னுடைய சட்ட ஒழுங்கு லட்சணம் தெரியாதா?
ஆ
பன்னெண்டு பதிமூணு பேரை துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னானுங்க.
ஏ ஏடி
எல்லா டிவிலையும் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த செய்தியை வந்து நான் வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு உன்னுடைய சட்டம் ஒழுங்கு இருந்தது.
ஒரு அக்யூஸ்டு ஒரு அக்யூஸ் குண்டாஸ் முடிஞ்சிட்டு வரான்.
ம்
ஆ முடிச்சுட்டு அவன் இன்னும் இப்போ ப்ரிசனில், ஐ மீன் அக்யூஸ்டு தான் அவன் வந்து வரான். அவனை வந்து கொன்றுருக்காங்க எவனோ ஒருத்தன்.
ம்
இதுக்கு வந்து நீ ஏன் ஒரு அவன் அவன் கொலகாரன், செத்தவன் கொலகாரன்.
ஏங்க பிரச்சனை இதுதாங்க.
ஆ
இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குதுன்னு இவங்க சொல்வதற்காக இது மாதிரியான மரணங்கள், அதாவது துர்மரணங்கள்னு சொல்லக்கூடிய கொலைகளை வந்து இவங்க வந்து இது பண்ணுறாங்க.
ம்
இந்த கொலைகள் எப்படி நடக்குது? காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய கொலைகள். சும்மா ரோட்டில் போகிற ஒருத்தனை வந்து ஒருத்தன் வந்து வெட்டி கொள்றது கிடையாது.
இல்லை இதே
இது முன்பகை காரணமாக நடக்கக்கூடிய கொலைகள், ரவுடித்தனம் காரணமாக நடக்கக்கூடிய கொலைகள். இந்த கொலைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இதுதான் வந்து இதுவா சட்டம் ஒழுங்கா?
இல்லை இதே இதே பி இதே பிஎஸ்பியோட மாவட்ட செயலாளர் தென்னவன்றவரை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அம்மையார் பீரியட்ல தான் போட்டு தள்ளாங்க.
ம் அப்போ யாரும் பேசலை. இல்லை, ஏன் ஏன் பேசலைன்னா பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்று சொல்லிக் கொள்ளும்படியான கட்சி கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கே கூட ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது ரெண்டு சதவீத வாக்குகளை தான் பெற முடியுது.
ம்
அந்த அளவுக்கு தான் வந்து அந்த கட்சி கட்சி வந்து இங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது.
இல்லை, அவர் எதுவும் ப்ரெஸ் ஃபேஸ் பண்ணது இல்லையே, ப்ரெஸ் ஃபேஸ் பண்ணதில்லை. ப்ரெஸ் ப்ரெஸ் இந்த ஒன்றும் இல்லாத உதவாதக்கார சீமானே வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறான், ட்விட்டர் ஹேண்டில் வச்சு இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறான்.
ம்
இவர் அந்த மாதிரி பண்ணியிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும். இல்லை இவர் சார்பாக ஏதாவது ஊடக ஆ
சிறிய அளவில் ஒரு கட்சி நடந்திருக்கிறாரு, ஒரு அமைப்பு ஒன்று வச்சுட்டு இருந்திருக்காரு, ஒரு புத்த சமாஜம் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று வச்சுட்டு இருந்திருக்கிறாரு.
ம் இல்லை, அவர் அம்பேத்கர் சொன்னபடி மதமாற்றம் தான் தீர்வு அப்படின்றத முன்னெடுத்துட்டு போறார்.
ஆமாம், நம் நமக்கு அதில் எதுவும் பிரச்சனை இல்லை.
அதில் எதுவும் நம்ம குறை சொல்ல ஒன்றுமே இல்லை.
அதாவது அவரவருடைய தேர்வு தான் அது.
அதோட தேர்வு அதுதான் அம்பேத்கரோட கொள்கைன்றது நமக்கும் தெரியும். அவர் வந்து பெரும்பான்மை இப்போ சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறது நமக்கு தெரியும்.
ம்
மற்ற மாநில மற்ற மாவட்டங்களுக்கு இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்?
சரியாக தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது.
ஆ
பகுஜன் சமாஜ் கட்சி அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவிலான ஒரு கட்சியே கிடையாது.
இன்னும் சொல்ல போனால் ரஞ்சித் அளவு கூட அவரை தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ரஞ்சித்துக்கு வந்து சினிமா சினிமா கிரெடிபிலிட்டி இருக்கு.
இது மாதிரி நிறைய வடமா வடமாநில கட்சிகள் இருக்குங்க.
ம்
சமாஜ்வாதி கட்சி இருக்குது, சமாஜ்வாதி கட்சியுடைய தமிழக கிளை இருக்குது. தமிழ்நாட்டில் அதுக்கு ஒரு மாநில தலைவர் இருப்பார்.
அது போன வருஷம் தான் கலைச்சாங்க. ம்
அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் இருக்குது, அதுக்கு வந்து இங்கே ஒரு மாநில தலைவர் இருப்பார்.
ஆமாம்.
இது மாதிரி வ வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அமைப்பு இருக்கும், அந்த அமைப்புக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க, அவங்க பேரெல்லாம் நமக்கு வந்து தெரியாது.
ம்
ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சிக்கு கூட இங்கே ஆளுங்க இருக்காங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது.
ம்
அது மாதிரி ஒரு கட்சி வந்து பகுஜன் சமாஜ் கட்சி. அது தெரியலங்கிறதுனால அதனால் வந்து அதுக்காக வந்து இவங்க வந்து பொது சமூகத்தை வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றுவாங்க அப்படின்றப்போ இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த சமூக மோதலுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை, திருமா வந்து முந்தா நாள் ஒரு ட்வீட் போடுறாரு, அமைதியாக இருங்க, நம்ம இது ஒரு தியாக சமூகமாக இருக்கணும், தியாக தலைமுறையாக இருக்கணும்.
ம் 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 அவரை திட்டுறது.
அதுக்கு கோட் பண்ணி அவரை திட்டுறது, அவரை திட்டி
அவங்களெல்லாம் எந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க.
ம்
திருமா, செல்வ பெருந்தகை மாதிரியான தலைவர்களெல்லாம் எந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னா, அவங்க வந்து அரசு மீது ஏதாவது விமர்சனம் ஏதாவது வைத்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அவங்களை கொண்டு வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் பேச வைக்கிறாங்க.
ம் இல்லை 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 திரு திருமா மேலே நமக்கு விமர்சனமே இல்லையானா இருக்கு.
எல்லாரையும். இருக்கு
அவரோட மது ஒழிப்பு கொள்கை மேலே விமர்சனம் இருக்கு, அவரோட எல்டிடி ஆதரவு மேலே சிலருக்கு இருக்கும், சிலருக்கு இல்லாமல் இருக்கும்.
விமர்சனம், இருக்கு.
மற்றபடி அவர் திமுக பாலிடிக்ஸை தானே பேசுறாரு, தமிழ் தேசிய பாலிடிக்ஸை பேச.
ம் இல்லை, திமுக மீது திமுகவினருக்கே விமர்சனம் இருக்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமா, ஏன் இவ்வளோ நாகரிகமா இருக்கீங்க?
ஆ திமுகவினருக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க இவர் வந்து பீம்ஜி, அதாவது பீம்ஜி என்று சொல்லப்படக்கூடிய பா பா ரஞ்சித், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், அந்த அடிப்படையில் கேள்வி கேட்குறேன்.
ஆ ம்
நாங்கள் வந்து பத்து வருஷமாக உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், திமுகனா உனக்கு எந்த அளவுக்கு கசக்குதுன்னு எங்களுக்கு தெரியும்,
ம் இல்லை, மாமன்னன் படம் வந்தப்ப அவர் என்ன ரிவ்யூ எழுதுனாருன்னு தெரியாதா?
என்ன ரிவ்யூ எழுதுனா தெரியும். அப்படி இருக்கிறப்ப நாங்கள்லாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், அப்புறம் ஏன் திமுக எங்களை கொலை செய்கிறது அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
ம் நம்ம நமக்கு நம்ம திமுகவுக்கு வந்து திட்டோ இந்த மாதிரியான இதுவோ பெருசில்லை.
ஆமாம்,
நீ அதா அதாவது திமு இப்போ ரொம்ப பட்டவர்த்தனமாக சொல்லணும்னா
அது பாட்டு கடந்து போயிடும், அவ்வளோதான். ம்
நாற்பத்தொம்போதுக்கு அப்புறம் எண்பதுகளில் திமுகவுக்கு ஒரு ஃப்ரெஷ் இன்டேக் வந்தது, யங்ஸ்டர்ஸ்.
ம் ம் ஏன்னா நாற்பத்தி ஒம்போதில் இருந்தவங்களாம் வயசாயிட்டு போயிடுச்சு, மறுபடியும் புதுசாக ஆரம்பித்தாங்க.
இவர் எப்போ தளபதி வயசாயிடுச்சு, அதனால் எம்கேஎஸ் எப்போ வந்து யூத் விங் ஸ்டார்ட் பண்ணுறாரோ அப்போ வந்தது. அதுக்கப்புறம் எப்போ வந்ததுன்னா கலைஞர் இறந்தப்போ வருது.
ம்
கலைஞர் இறந்தப்போ வருது. பத்தாவதுக்கு உதயண்ண வர வந்தோடனே இவருக்குள்ள சினி சினிமா ஒரு பிரபலம் தானே அது.
ம்
ப்ளஸ் ஓ இவ்வளோ தூரம் கலைஞர் செஞ்சிருக்காரு, இவ்வளோ தூரம் திராவிட இயக்கம் செஞ்சிருக்கு, ப்ளஸ் இவரோட இதுன்றது வந்து இப்போ வருது. இது எல்லாத்துக்குமே உறுத்துது.
ம்
அதுதான் வந்து இவங்களுக்கு வந்து கலைஞருக்கு வந்து இங்கே இடமா.
அதாவது கலைஞருடைய மறைவுக்கு பிறகு அவருக்கு வந்து முன்ப முன்னை காட்டிலும் அவர் உயிரோடு இருந்ததை காட்டிலும் கூடுதலான பன்மடங்கு கூடுதலான புகழ் கிடைக்குது.
ம் ம் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் யங்ஸ்டர்ஸ் மத்தியில்
ஆமாம், புகழ் கிடைக்குது. நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு அவர்தான் காரணம்னு உணர்றாங்க.
அதாவது நாற்பது வயசுக்குள்ள இருக்கவங்க இந்த பக்கம் வராங்க, அதுக்கு மேல உள்ள
அது பொதுவாக யாருக்குமே அமையாத ஒரு விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் வாழும் காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு திரையுலகத்தில் உச்சத்துக்கு போன அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் தொடங்கி அவர் மரணம் அடையக்கூடிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆருடைய புகழ் வந்து மிகப்பெரிய உச்சியில் இருந்தது.
ம் ம் எண்பத்தொம்பது வரையும், எண்பத்தேழு வரையும்.
இன்றைக்கும் அதோடைய தாக்கம் வந்து இருக்கதா செய்யுது. ஜெயலலிதாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அம்மா உயிரிழக்கிற வரைக்கும் ஒரு பெரிய புகழ். அவர் அவங்க சினிமாவிலும் நம்பர் ஒன் நடிகையாக இருந்தாங்க, நயன்தாரா மாதிரி ஒரு பெரிய நடிகையாக இருந்திருக்கிறாங்க.
அதற்கு பிறகு அவங்க அரசியலுக்கு வரும்போதும் அந்த இது இருந்தது. இவ்வளோ பெரிய ஒரு நடிகை வந்து அரசியலுக்கு வராங்களே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வத்தால் அவங்கள பார்க்கறதுக்கு எல்லா ஊர்களையும் கூட்டம் குடிச்சு அவங்க அரசியல் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவங்க தலையெடுத்து முதலமைச்சர் ஆகுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய பீக் இருந்தது. ஆனால் ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அது அப்படியே டவுன் ஆயிடுச்சு. எம்ஜிஆருடைய புகழும் கூட முன்பை காட்டிலும் கூடுதலாகலை. ஆனால் கலைஞருடைய புகழ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப் அண்ட் டவுன், our life ஃபுல்லாகவே அப் அண்ட் டவுன், கடுமையான விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டவர். அதே மாதிரி அவருக்கு தீவிர ஆதரவும் எப்பவுமே உண்டு தமிழ் சமூகத்தில். இருந்தாலும் அது பேலன்ஸ்டாக தான் இருந்தது. எம்ஜிஆர் அளவுக்கோ ஜெயலலிதா அளவுக்கோ இவரை வந்து ஒட்டு மொத்தமாக ஊடகங்களும் இந்த மாதிரியான சோ கால்டு விமர்சனவாதிகளும் சேர்ந்து அவரை மேலே தூக்கி கொண்டு போனதே கிடையாது.
இல்லைண்ணா.
ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு அவர் இன்னைக்கு பெற்றிருக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அது ரொம்ப டால்.
ம்.
அது இவங்களை உறுத்துது.
அதாவது நமக்கு பிரச்சனை ஆம்ஸ்ட்ராங்கோ இல்லை ஆம்ஸ்ட்ராங்கோட கட்சியினரோ பிஎஸ்பியோட ப்ராப்பர் கட்சியினரோ இல்லையோ, ஏன்னா அவங்க வந்து ஒரு துக்கத்தை அனுச அனுசரிக்கிறாங்க.
இல்லை இவ்வளோ பேசுகிற பா ரஞ்சித்து, போன எலெக்ஷனில் நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன் அந்த அடிப்படையில் கேட்குறேன்னு கேட்குறிய நீ நீ ஏன் பிஎஸ்பிக்கு ஓட்டு போடல?
ம் ம் ம்
நீ ஏன் யானை சின்னத்துக்கு ஓட்டு போடல?
இல்லை இல்லை அதை விடுங்க, ரஞ்சித்தை விடுங்க.
இல்லை இன்னைக்கு வந்து இவ்வளோ ஆக்டிங் போடுறிய, சிவாஜி கணேசன் மாதிரி ஆக்டிங் போடுறிய, நீ ஏன் ஒரு நாள் கேட்டிருப்பியா யானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள்னு ஒரு நாள் சொல்லியிருப்பியா? எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு, அவர் முதலமைச்சர் ஆக்குங்கன்னு ஒரு மேடையில் பேசியிருப்பியா?
அதாவது இவங்களுக்கு என்ன உறுத்தல்ன்றதை சொல்லலை சொல்கிறேன். அதாவது ஒருத்தன் எழுதியிருக்கான், நான் ராமஜெயம் இருந்தபோது திருச்சியில் தான் இருந்தேன்.
ம்
திருச்சியில் பஸ்ஸுகள் உடைக்கப்பட்டது, கலவரங்கள் நடக்கப்பட்டது.
ம்
நான் பிறந்ததுலேருந்தே திருச்சியில் தான் இருந்தேன் இல்லையா?
ம் ம் ம்
எனக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. கே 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 நகர்லனா கே கே நகர், தில்லை நகர் அந்த ஏரியாவில் தான் வந்து நேரு அண்ணன் அவங்க ஃபேமிலியோட ப்ரெசன்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
அவங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எல்லாம் பேரதிர்ச்சி. அவங்க ஏன் போய் இதை உடைக்க போகிறாங்க?
ம் இந்த இந்த இதில் ஒரு சம்பவம் கூட நடக்கலை அப்படின்னு தானே சொல்ல வராங்க.
ஆனால் இதே ஆ
கடையை திறந்தா என்ன ஆகும்னு கடைக்காரங்க தெரியாதா? ஒரு டீ கிளாஸ் கூட உடையலன்னு யாரோ எழுதியிருந்தாங்க.
ம் ம்
டீ கடையை திறந்தா டீ கடை என்ன கதிக்கு ஆளாகும்னு தெரியாதா? வெள்ளிக்கிழமை நைட்டே எல்லாம் இழுத்து மூட்டு போயிட்டானுங்க.
ஏன் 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 இவங்களுக்கு உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் வேளச்சேரியில் அந்த அம்மா அரெஸ்ட் ஆனப்போ பஸ் அடிச்சு நொறுக்குனாங்கல்ல, அதெல்லாம் ஏன் மண்டையில் உறுத்த மாட்டேங்குது?
ம் ம்
எல்லாமே திமுக கலைஞர்.
ஆமாம், எல்லாத்தையுமே திமுக கலைஞர் திராவிட மாடல் இந்த கணக்கிலேயே வந்து சேர்க்கணும்.
ஆ ம்
அதுதான் இவங்களுடைய இதுவாக இருக்குது. அதாவது வன்முறை இல்லாமல் நடந்தது.
ம்
வன்முறை எப்போ ஏற்படும்? வன்முறை வந்து இது மாதிரியான ஒரு பெருங்கூட்டம் கூடும்போது போலீஸை நோக்கி சில வார்த்தைகளை சொல்லுவாங்க, அரசாங்கத்தை நோக்கி சில வார்த்தைகளை, விரும்பத்தகாத தகாத வார்த்தைகளை சொல்லுவாங்க.
ம்
அப்போது போலீஸ்க்கு ரேங்கிக்கிச்சுன்னா உள்ளே வந்து லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க.
ஏங்க மா ம்
ஆனால் இந்த சம்பவத்தில் நான் பார்க்குறேன், அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தொடங்கி பெரம்பூரில் வைக்கப்பட்டிருந்தது, அதுக்கு பிறகு வந்து ஊர்வலமாக இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு தொடங்கப்பட்டது. எல்லா இடத்துலையும் போலீஸை வந்து மிக கடுமையாக வந்து ஊர் ஊர்வலத்தில் போனவங்க கோஷமிட்டாங்க.
ம் ம்
ஆனால் போலீஸ் எங்கேயுமே உள்ள கூட்டத்துக்குள்ளே நுழையல.
ம்
நீ கத்தனா கத்திக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்தாங்க. போலீஸ் வந்து உன் மேலே கையை வச்சிருந்தா தான் அது வன்முறையாக மாறி இருக்கும்.
இல்லை,
அதுக்காக நீ வந்து அரசாங்கத்தையும் காவல்துறையும் பாராட்டணும்.
மாஞ்சோலை இன்சிடென்ட்ல கலவரத்துக்கு காரணம் என்ன? இப்போ இப்போ லேடி போலீஸ் மேலே இப்போ இவங்க கல்ட்டாக கொண்டாடுற நடிகர், சமீபத்தில் விஜய் படத்தை அந்த நடிகர், அவர் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் மிஸ்பிஹேவ் பண்ணார்
போலீஸ் மேலே கையை வச்சதா? பலாப்பழம் சின்னத்தில் வேலூரில் நின்னார் அந்த நடிகர். ம் ம் பெண் காவலர்களிடம் மிஸ்பிஹேவ் பண்ணாருங்கிறது அங்கே நேரில் பார்த்தவங்களுடைய ஒரு கருத்து.
கருத்து. அவர் அவர் அக்யூஸ்ட் அதில் அந்த அந்த இதில் ஒன் ஆஃப் the accused அவர்.
ம்
கிருஷ்ணசாமி மட்டும் இல்லை, இவருமே அக்யூஸ்டு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது.
இப்போ மாஞ்சோலைக்கு மறுபடியும் கிருஷ்ணசாமி போயிருக்கிறாப்புல.
ம்
அங்கே வந்து லீஸ் முடிஞ்சிடுச்சு, அவங்க எல்லாரும் கிளம்ப சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிருக்காரு.
ம்
மறுபடியும் அந்த பழைய மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாமா, அது அந்த பழியை தூக்கி திராவிட மாடல் அரசாங்கத்தோட தலையில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ம் இல்லை, அதுக்குமே வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அவங்க எல்லாத்துக்கும் வந்து கலைஞர் இல்லம் இருக்குல்ல, அது மூலியமாக அவங்களுக்கு வீடு கட்டித்தரப்படும் அப்படின்ற ப்ராமிஸை கொடுத்துச்சு.
ம் ம் ம்
அது கவர்மெண்ட் இது இல்லை, அது private tea ஃபே டீ எஸ்டேட்டு.
ம் அதில் வந்து லீஸ் முடிஞ்சிச்சு, அரசாங்கத்தோட இருந்தால் லீஸ் முடிஞ்சிச்சு,
லீஸ் முடிஞ்சிருச்சு, அரசாங்கம் இனிமேல் அதை டீ எஸ்டேட்டாக இல்லாமல் அது சுற்று கா காடாக மாற்றணும்.
அது காடாக பண்ண போகிறோம். ம்
இவங்க தானே காடுகள் குறையுதுன்றானுங்க.
ம் அது காடாக மாற்றணும்.
ஆ அப்புறம் காடுகள் ம்
அங்கே எஸ்டேட் இருக்காது. இவங்க வந்து அங்கே வேலை பார்த்த தொழிலாளர்கள் அங்கேயே குடியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு எஸ்டேட்டுக்கு இருக்காது, வேலை இருக்காது.
ம்
அப்போ அவங்க வந்து காட்டுக்கு நடுவில் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அந்த ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் இதுக்கு அறிக்கை விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பானுங்க.
இல்லைங்க, நம்மளும் பார்க்குறோம் சிவகாசியில் பொழுதனையும் இந்த பட்டாசு தொழிற்சாலை வந்து இதாகுது. அதையெல்லாம் விட்டுட்டு மக்கள் வரணும் அப்படின்னா இவங்க ஒரு பக்கம் சுற்றுச்சூழல்னால அது பாதிக்குதுன்பானுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஆல்டர்னேட் இது பாருங்கன்ட்டு அவங்கள சொன்னால் உழைக்கும் மக்களை இங்கேருந்து அப்புறப்படுத்திங்களான்றானுங்க.
ம் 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 என்ன இல்லை இல்லை உழைக்கும் மக்களை அங்கேருந்து அப்புறப்படுத்துவீங்களான்னா அவ்வளவு மோசமான ஒரு கண்டிஷனில் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்கங்கிறது உனக்கே தெரியும்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து கூலி குறைவு, அந்த வேலையில் வந்து ஆபத்து அதிகம், பாம்பு வந்து தீண்டுன்றாங்க, அது இது சொல்கிறாங்க.
ம்
அவங்களுடைய இது வந்து இப்போ இதுவே உடலே பாதிக்கப்படும். அந்த டீ பறிக்கிறதுனால இல்லை பட்டாசு வந்து உருட்டுறதுனால இதனால பாதிக்கப்படும்.
ம்
நான் என்ன சொல்கிறேன் நான், அதுலேருந்து அவங்க வெளில வராங்கன்னா வெளில வந்துட்டு போட்டோம். நீ போய் நீ ஏன் தடுக்கிற?
நீ ஏன் தடுக்கிற?
என்ன உனக்கு டீ கிடைக்காது அவங்க வெளில வந்துட்டாங்கன்னா, உனக்கு தீபாவளி வெடிக்கிறதுக்கு பட்டாசு கிடைக்காது, போதும். இதெல்லாம் ஒரு பெரிய இழப்பா?
இல்லை இல்லை, இப்போ யார் வெ எனக்கு தெரிஞ்சு வெடிக்கிறேன்னா கம்மியாயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை இதெல்லாம் ஒரு பெரிய இழப்பான்னு கேட்குறேன் நான்.
ம்
இது மாதிரியான சில தொழில்கள் இருக்குல்ல, அந்த தொழில்கள் அதை போனால் போகட்டும்.
இல்லைங்க, பெரியாரும் அம்பேத்கரும் சொன்னது கிராமங்கள் ஒழிய வேண்டும்னு, கரெக்டா? அப்போனா தான்.
இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் பாதுகாப்பான முறையில் பெரிய தொழிற்சாலைகளை நடைபெற்றுச்சுன்னா உரிய பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு தொழிலாளர்கள் அதை செஞ்சாங்கன்னா நமக்கு அதில் பிரச்சனை இல்லை.
ம் ம்
அப்படி இல்லாமல் குடிசை தொழில் மாதிரி சின்ன சின்னதாக ஷெட்டு போட்டு செய்கிறதுனால தான் இந்த பட்டாசு விபத்து ஏற்படுது.
ம்
இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து திடீர்னு பாம்பு கடிக்குது, அவங்களை கொண்டு போக முடியல. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் நடந்துச்சுன்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
இல்லை, பெ பெரியார் விவசாயத்தை ஒரு இண்டஸ்ட்ரி முறையில் செய்யணும், பெரிய இண்டஸ்ட்ரி லெவலில் கார்ப்பரேட் முறையில் செய்யணும்னு அப்பயே சொல்லியிருக்காரு.
ம் கார்ப்பரேட் முறையில் ஒரு
கார்ப்பரேட்டுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலே தவிர இண்டஸ்ட்ரி முறையில் செயல் பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. இன்னைக்கு அதை சொன்னோன்னு வைங்களேன், என்ன சொல்லுவாங்க? என் மண்ணை.
ஆமாம், மண்ணை தூக்கி இதுக்கு போடுறியா அதுக்கு போடுறியான்னு சொல்லி கேட்பானுங்க.
ம் ஆ
எங்கேயோ போய் எங்கேயோ வந்துட்டோம்.
ம்
ஆனால் நேரமும் ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயே வந்து இழுத்தோம்னாலும் நல்லா இருக்காது.
ம் நன்றி, பாய்.
இன்னொரு ஷோவில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.